வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொடைக்கானலில் இருக்கக்கூடிய படகு பயணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இயற்கை எழில் கொஞ்சம் மலைகளுக்கு இடையே உள்ள அழகிய தெளிவான நன்னீர் ஏரியில் வந்து படகு சவாரி செய்ய நீங்களும் விரும்புகிறீர்களா? உடனே வந்து கொடைக்கானலுக்கு செல்லுங்க. அங்கே இருக்கக்கூடிய இடத்துல வந்து படகு சவாரி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ஜாய் பண்ணலாம். நீங்களும் ஒரு உங்களுடைய அன்புக்குரியவர்களுடன் வந்து கொடைக்கானலில் வந்து அமைதியான ஒரு படகு சவாரி அனுபவத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். கொடைக்கானல் ஏரியின் அழகிய நீரின் படகு சவாரி செய்யாமல் கொடைக்கானலுக்கு வரும் எந்த பயணமும் வந்து நிறைவு பெறுவதில்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது எல்லாருமே கொடைக்கானலுக்கு போனால் வந்து இந்த படகு சவாரியை செய்துட்டு தான் செல்வார்களாம். மலைவாச தலத்தின் வந்து அடையாளமாக வந்து கொடை ஏரி என்பது மேற்கு தொடர்ச்சி மலையின் வலிமை மிக்க சிகரங்களில் வந்து அழகிய பின்னணியில் அமைக்கப்பட்ட ஒரு அமைதியான நன்னீர் ஏரியாகவும் காணப்படுகிறது. தேயிலை தோட்டங்கள் மற்றும் யூகலிப்டஸ் மரங்களின் நறுமணத்துடன் வந்து உள்ளது. சுற்றுப்புற காடுகளில் உள்ள பறவைகளின் பாடல்கள் சூழலை மேலும் வளப்படுத்துகின்றதாம். உங்கள் நண்பர்கள் அல்லது குடும்பத்துடன் வந்து நீங்கள் ஓய்வெடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த கோடை ஏரியை விட வந்து சிறந்த இடம் எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். கொடைக்கானல் படகு மற்றும் ரோயிங் கிளப்பின் தாயகமாக கொடை ஏரி உள்ளது. இதன் சார்பாக வந்து ஏரியில் படகு இல்லம் இயங்கி வருகிறதாம். எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக வந்து இந்த படகு இல்லமானது வந்து ஏராளமான படகு சவாரிகள் மற்றும் தொடர்புடைய சேவைகளை வழங்குவதன் மூலம் வந்து ஏரியில் சுற்றுலா பயணிகள் அனுபவத்தை வந்து வளப்படுத்தியுள்ளதாகவும், துடுப்பு படகில் வந்து ஏரியின் மீது ஒரு சோம்பல் முறிக்கும் மதிய நேரத்துக்கோ அல்லது மோட்டார் படகுல ஏறி அதன் கரைகளில் மற்றும் அருகில் உள்ள காடுகளை வந்து சுற்றி பார்க்கவோ வந்து படகு இல்லம் உங்களை வந்து அன்புடன் அழைக்கிறது அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது.
அடுத்தது
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏரியில் படகு சவாரி செய்ய வந்து பிற்பகல் வேளைகளில் வந்து சிறந்த நேரமாக இருக்கிறதாம். ஏரியில இருந்து தொடர்ந்து ஏழு மூடு பனி ஏரியிலிருந்து காற்றினால் மலைகளின் உச்சிக்கு வந்து எடுத்து செல்லப்பட்டு ஏரியின் முழு பரப்பரப்பின் தெளிவான காட்சியையும் சுற்றியுள்ள மலைகளின் அழகிய காட்சியையும் வந்து நீங்கள் சரிவுகளில் வந்து அருமையான பசுமையையும் கண்களுக்கு விருந்தாக வழங்குகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சூரிய அஸ்தமனத்தின் போது உங்கள் அன்புக்குரியவர்களுடன் வந்து படகுல இருந்து வண்ணங்களின் திருவிழாவை வந்து பார்ப்பது, குடையேரியின் சிறிய அலைகளின் படகுல வந்து நடனமாடுவது, இவை அனைத்துமே நீங்கள் என்றென்றுமே போற்றும் அனுபவங்களாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து படகு சவாரி, அதாவது கொடைக்கானலில் இருக்கக்கூடிய படகு சவாரியை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.